ஏங்க, எங்க அப்பாவுடைய ரிலேஷன்ல ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையன் நல்லா படிச்சிருக்கானா, நல்லா வேலை செய்றானா.
அது ஏன்டி என்கிட்ட சொல்ற?
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பூமாரி வேற கல்யாண வயசு வந்துச்சு. அதான் அந்த பையன் வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். நீங்க என்ன சொல்றீங்க?
நீ சொல்றதும் கரெக்டு தாம்மா. எதுக்கும் பூமாரிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா?
அவளை விடுங்க, நீங்க என்ன சொல்றீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
சரி ஓகேம்மா, வர சொல்லலாம். பையன் நல்ல பையனா விசாரிச்சியா நீ?
அதெல்லாம் விசாரிச்சுட்டேங்க, பையன்லாம் நல்ல பையன் தானா. நீங்க என்ன சொல்றீங்க, வர சொல்லட்டுமா வேணாவா?
சரிம்மா, எனக்கு ஓகே தான், வர சொல்லு பாத்துக்கலாம்.
ஏங்க, மாப்பிள்ளை வீட்ல இருந்து நாளைக்கே பொண்ணு பார்க்க வராங்களாங்க.
அடிப்பாவி, இதெல்லாம் எப்படி நீ விசாரிச்ச?
ஏங்க, அதெல்லாம் நேத்தே பேசிட்டேங்க, உங்ககிட்ட தான் கேட்கல, அதான் இப்ப கேட்டு சொல்றேன்.
சரி சரிடி அம்மா, நாளைக்கே வர சொல்லு.
ஆமாடி ரோஜா, நாளைக்கு நம்ம அக்காவை பொண்ணு பார்க்க வராங்க. சரி சரி, போய் சொல்லு போடி. ஏங்க, நான் போயிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு வர சொல்றேங்க.
சரி சரிம்மா.
அக்கா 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 அக்கா, என்னடி ஆச்சு? எதுக்கு இப்ப இப்படி கத்தின்னு வர? அக்கா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும், என்னன்னு தெரியுமா? அடி லூசு, எனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னாதான் தெரியும், சொல்லு எனக்கு. அதுவாக்கா, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்களாம். நானே சொல்றேன் நீ? ஆமாக்கா, அம்மா பேசியிருந்தாங்க, நாளைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்கன்னு உனக்கு. ஏய் ரோஜா, நீ உண்மையா தானே சொல்ற, பொய் சொல்லலல? அக்கா, நான் எதுக்கா பொய் சொல்ல போறேன்? நான் உண்மைதாக்கா சொல்றேன், உனக்கு நிஜமாவே பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்கக்கா நாளைக்கு. ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதுடி ரோஜா. அக்கா, என்னவா வெக்கப்படுற? மக்களே, என் அக்கா வெக்கப்படுறத கொஞ்சம் பாருங்க. ஏய், சீ போடி ரோஜா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஏய் ரோஜா, மாப்பிள்ளை போட்டோ உன்கிட்ட காமிச்சாங்களாடி? இல்லக்கா, நாளைக்கு தான் பொண்ணு பார்க்க வராங்கல்ல உன்னை, அதான் நாளைக்கு பார்த்து சொன்னாங்கக்கா. அப்படியா? சரி சரிடி. அக்கா வாக்கா, நம்ம ஹாலுக்கு போலாம். சரி சரி, வர ரோஜா, நீ போ ஃபர்ஸ்ட், அப்புறமா நான் வரேன். சரி சரிக்கா. மக்களே, இங்க பாருங்க, நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்களா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. இந்த டைம்ல எனக்கு எதனா ஒரு பாட்டு பாடணும் போல இருக்கு. இதோ எத்தனை பாரு ஒரு பாட்டு. எனக்கு இப்ப கல்யாண வயசு தான் வந்துடுச்சுடா, எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா, உன்னை பார்க்க ஆர்வமா இருக்குதடா, சீக்கிரம் வாடா, ஏ மாமா சீக்கிரம் வாடா. ஐயோ, எனக்கு கல்யாண ஆசை வந்தது வந்துச்சு, ஏதோ பாட்டெல்லாம் பாடுறனே. மல்லிகையே மல்லிகையே மாலை மன்னவன் யார் சொல்லு, ஆஹா யார் சொல்லு, தாமரையே தாமரையே காதலிக்கும் காதல் யார் சொல்லு, ஆஹா யார் சொல்லு. சரி சரி, நம்ம பாடணும்டா இப்படிதான் பாடணும். போ, தங்கச்சி வேற கூப்பிட்டு போனா, போய் ஆளுக்கு போலாம். வா வா பூமாரி, உன்னை பார்த்து தான் பேசணுங்கிறோம், வந்து உட்காரு வா. அம்மா, ரோஜா சொன்னது உண்மையாம்மா? நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களா? ஆமாடி பூமாரி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு தாண்டி வராங்க. சரிம்மா சரிம்மா. மா, அக்கா கிட்ட போய் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னா அக்கா செம்மையா வெக்கப்பட்டுச்சுமா.
<laughs>
எல்லாரும் சிரிக்காம இருங்கப்பா.
சும்மா தானே பூமாரி, விடு பூமாரி.
சரி சரிப்பா. ஏ பூமாரி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்க. எப்பவுமே தூங்குற மாதிரி 10 வரைக்கும் தூங்காத, நான் ஓகேவா? சீக்கிரமா எழுந்து சீக்கிரமா ரெடி ஆயிடணும், ஓகேவா? அதான் நீ சொல்லே சொல்ல வேணாமா, நானே பாத்துக்கிறேன் அதெல்லாம். சரி சரிடி அம்மா. இங்க பாருங்க மக்களே, நாளைக்கு பூமாரிய பொண்ணு பக்கத்துக்கு வராங்க. வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐகானும் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. நாளைக்கு பொண்ணு பார்க்குற வீடியோல பார்க்கலாம். பை பை மக்களே.